அனைவருக்கும் வணக்கம். கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் அவர்களுடைய ஐயாவின் வரலாற்றை பார்த்துட்ருக்கோம். இதுக்கு ஆதரவு அளிச்சிட்ருக்கிற நிறையா உங்களுடைய, அதாவது ஐயாவின் பக்தர்களுக்கு நன்றி. ஏன்னா இவ்வளோ பேர் இதை பார்த்து ஃபாலோ பண்ணி இதோட உள்ளே போய் தெரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. ஐயாவினுடைய பக்தர்களுக்கு நன்றி தெரிவித்துக்கொண்டு, உயர்திரு மோகன் தோட்டம் ஐயா மோகன் அவர்களுக்கும் எங்களது நன்றி தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஆரம்பம். அதாவது பார்த்திங்கன்னா, இந்த இடும்பன் மலையில் ஒரு பெண் மாடு மேய்ச்சிட்டு இருந்ததுன்னு நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா, பார்த்துட்டு இருந்தோம் இதுக்கு முன்னாடி வரலாறு. அதாவது உண்மைத்தன்மையாகவே இது உள்ளது, உண்மைக்கு புறம்பாக இது எதுவுமே நம்ம பதிவு பண்ணல அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஆணித்தனமாக நான் சொல்லிக்கிறேன். அப்போ அந்த இடும்பன் மலையில் ஒரு பெண் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருந்தது சொன்னோம் இல்லையா, போன வீடியோவில் பார்த்தோம். அதோட கண்டினியூட்டி இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போது மாடு வந்து காணா போச்சு. அப்போ மாடு காணா போகும்போது அந்த சத்தம் ஒரு சத்தம் ஒரு இடத்துல இருந்து ஒரு சத்தம் வருது, மாட்டோட சத்தம். அந்த சத்தத்தை வந்த திசையை நோக்கி அந்த பெண்மணி போகிறாங்க. அப்போது அங்குள்ள ஒரு புதருக்குள்ள கன்று சிக்கி கொண்டு இருக்கிறது. உடனே அந்த பெண் கன்றுக்குட்டியை வெளியே கொண்டு வர முயற்சி செய்து பார்த்துள்ளார். ஆனால் அந்த பெண்ணால் அந்த புதருக்குள் சென்று கன்றுக்குட்டியை இழுக்க முடியவில்லை. பின்பு அங்கிருந்து ஒரு வழிப்போக்கனை அழைத்து, என் கன்றுக்குட்டி புதருக்குள்ளேயே சிக்கி கொண்டுள்ளது, முட்களும் அதிகமாக உள்ளன, அதனால் வெளியே வர முடியவில்லை, அதை மீட்டு தாருங்கள் என்று கேட்குறாங்க அந்த சின்ன பெண். அந்த வழிப்போக்கனும் அப்பெண்மணிக்கு உதவுவதற்கு முன் வந்தார். அந்த புதரின் அருகில் செல்லும்போது ஏதோ ஒரு பிணவாடை வந்தது. சற்று பின்னேற்றி பார்க்கும்போது கன்றுக்குட்டிக்கு பின்னால் ஒரு மனித உடல் பிணமாக இருந்துள்ளது. பாருங்க, ஒரு மனிதர் அங்கே இறந்து கிடக்கிறாரு. அப்படி இறந்து கிடப்பவரின் கை, கால், உடம்பு என அனைத்து இடங்களிலும் வெட்டப்பட்டு வெட்டு காயங்களும் இருந்தன. இரத்த கரையுடன் இருந்துள்ளது. ஒரே இரத்த கரைங்க, ஒருத்தர் அடித்து அந்த புதற்குள்ளே போட்டிருக்காங்க. இது யாரையோ அடித்து கொலை செய்யப்பட்டு இருப்பதாக நினைத்து அந்த வழிப்போக்கன் அந்த பெண்ணை அழைத்து கொண்டு காவல் நிலையம் சென்று புகார் தெரிவித்துள்ளார். காவலர்கள் நேரில் வந்து இவர் யார், எந்த ஊர் என்று விசாரணை நடத்தியுள்ளார். ஆனால் அந்த நபரை பற்றி எந்த விவரமும் யாருக்கும் தெரியவில்லை. உடனே சம்பவம் சரியாக 1961ஆம் ஆண்டு நிகழ்ந்துள்ளது. அப்போது சாமிகளும் 22 வயது நிரம்பியிருந்தார். அதன் பின்பு அங்கு இருந்தவர்கள் அந்த சடலத்தை பார்த்த பின்பு யாரென்று தெரியாது என்று கூறியுள்ளனர். பின்னர் காவலர்கள் அந்த உடலை பிணவரைக்கு, அதாவது பிணவரை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அங்கே உள்ள அனுப்பி வைத்தனர். அந்த மருத்துவமனைக்கு பிணவரைக்குள் சென்றதையும் மருத்துவர்கள் அந்த உடலை சோதித்து பார்த்து இவர் இறந்து 5 நாட்கள் மேலாகிறது என்று மருத்துவர்கள் சொல்கிறாங்க. மேலும் இன்று இரவு பொழுதாகிவிட்டதால் மறுநாள் பிரேத பரிசோதனை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் முடிவு செய்த பின்னர் பிணவரையில் அந்த உடலை வைத்துவிட்டு எல்லாருமே போயிடுறாங்க. மறுநாள் காலையில் மருத்துவரும் உதவி செவிலியர்களும் பிணவரையில் நுழைஞ்சு கதவை திறந்து உள்ளே சென்றுள்ளனர். அப்போதைக்கு அங்கே கண்ட அதிசயம் இருக்குங்களே, அதுதான் அற்புதத்தின் அற்புதம். அந்த அதிசயம் என்னன்னா, தான் கணக்கம்பட்டி சாமி எனும் பழனி சுவாமிகளின் மறு அவதாரம் என்றால் மிகையாகாது. எத்தனையோ சித்தர்கள் இறந்து போன்று தன் உடலை 9ஆக பிரித்து நவகண்ட யோகம் செய்துள்ளனர். ஆனால் சாமிகளோ இறந்து பிணமாக காட்சியளித்து 5 நாட்கள் கழித்து உயிருடன் எழுந்துதான் சித்தர்களின் வாழ்வியல் ஒரு புனித வரலாறு. சுவாமிகள் இறந்த பிறகு 5 நாள் கழித்து மீண்டும் எழுந்து வந்த வரலாறு ஆன்மீகத்தின் வரலாறு, ஆன்மீகத்தின் உண்மையின் உச்சம்னே சொல்லலாம். ஆம், பச்சை துண்டிலான தலைப்பாவை கட்டிக்கொண்டு பச்சை சட்டை பச்சை வேட்டி உடுத்திக்கொண்டு எழுந்தமர்ந்து நிலையில் காட்சி கொடுத்துள்ளார் கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள். இந்த காட்சியை கண்ட மருத்துவரும் உதவி செவிலியரும் சாமிகளை பார்த்தவுடன் மிரண்டு நின்று திகைத்து நின்றார்கள் அனைவரும்.
இப்போ ஐயா மூட்டை சுவாமிகள் கேட்குறாரு செவிலியரையும் டாக்டரையும் பார்த்து, ஏண்டா நான் பாட்டுக்கு ரோட்டில் போயிட்டு இருந்தேன், என்னை கொண்டாந்து ஏன்டா இங்கே போட்டீங்க, போங்கடா போய் பொழப்ப பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பச்சை தலப்பா கட்டியோட பச்சை வேட்டி பச்சை சட்டோட அவர் வெளியே போய்கிட்டே இருந்திருக்காருங்க. இதுதாங்க அற்புதம்.